காகிதம் பட்டாசின் கதை.
கப்பலில் வேலைக்கு போனால் எப்படி வாழ்க்கை கேரண்டி இல்லையோ அது மாதிரி எங்கள் சிவகாசி பட்டாசுல வேலை பார்க்குற ஊழியர்களுக்கு யாருக்குமே உயிருக்கு கேரண்டி இல்லை. எப்போ வேணாலும் அந்த பட்டாசு ஃபயர் ஒர்க்ஸ் வெடிக்கும். வெடிக்கும்னு தெரிஞ்சே என் குழந்தை குட்டிகள்லாம் சந்தோஷமாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக உயிரை கூட தியாகம் செய்யக்கூடிய நிறைய தகப்பன்களும் தாய்களும் வாழக்கூடிய ஒரே ஊர் எங்கள் sivakasi pattasu. இது ஒரு கெந்தக பூமி அப்படின்னா வயிற்றில் இருக்க கர்ப்பம் கூட சரியாக வெளியே வருமான்னு தெரியாது. ஆனால் பட்டாசு கலர் கலராக கலர் கலராக இப்போலாம் பார்த்தீங்கன்னா சிலிண்டர் பட்டாசே வந்திருக்கு. ஏன் சொல்கிறேன்னா சிலிண்டர் மாதிரி இருக்க நான் சொன்னாதான் அந்த சிலிண்டர் பட்டாசுக்கே ஒரு மதிப்பு வரும். உள்ளே வெடிக்கிறத விட அதை வெளியில் பார்க்கறதுக்கு குழந்தைகளுக்கு கலர் கலராக பண்ணுறதுக்கு இங்கே அவ்வளோ பட்டாசு தயார் பண்ணுறாங்க.
இங்கு ஒவ்வொரு தொழிலாளியும் ஒரு கலைஞன். அவர்களின் பணியால் ஒளி ஓவியமாகும். அந்த ஒளி காற்றில் பறக்கும்போது வானம் கூட சிரிக்கும். இந்த பட்டாசு தொழிற்சாலை நிறுவனங்கள் நடத்தும் ஒவ்வொரு முதலாளிகளும் கூறுவது ஒன்றுதான்: பட்டாசை உருவாக்குவது நாங்கள் அல்ல, எங்கள் தொழிலாளிகள்தான். அவர்களை எங்கள் குடும்பத்தில் ஒருவராகவே பார்க்கிறோம். சில வருடங்களுக்கு முன் ஏற்பட்ட விபத்துகள், சோதனைகள் அது எல்லாம் சிவகாசியை நிறுத்தவில்லை. அதிலிருந்து அவர்கள் கற்றுக்கொண்டார்கள். இப்போது அவர்கள் பாதுகாப்பிலும் முன்னேற்றத்திலும் முன்னோடியாக திகழ்கிறார்கள். நாள்தோறும் புதிதாக இயந்திரங்கள், புதிய விதிமுறைகளால் சிவகாசி இப்போது நவீனமடைந்து வந்தாலும் அந்த ஒளியின் ஆன்மா மாறவில்லை. அது இன்னும் அந்த பழைய உழைப்பின் வாசத்திலேயே இருக்கிறது.
இப்போ எங்கள் கம்பெனி எடுத்துக்கிட்டிங்கன்னா நம்ம சின்ன சின்ன இது வீட்டில் வீட்டிலேருந்து கிளம்பும்போது கணவன் மனைவிக்கோ பிள்ளை குழந்தைகளுடையோ சண்டை போட்டு அதெல்லாம் கம்பெனிக்குள்ளே வர்றாங்க, மன மன அழுத்தத்தோடு வராங்க. இப்போ எங்கள் கம்பெனியில் எடுத்திங்கன்னா அந்த மன அழுத்தத்தை குறைக்கிறதுக்காண்டி என்ட்ரன்ஸில் வந்து ஒரு நீர்வீழ்ச்சி, ஒரு பூங்கா இந்த மாதிரி வச்சுருக்குறோம். நாங்கள் வச்சு வச்சுருக்குறோம். போகும்போது பார்த்தீங்கன்னா ரெண்டு மாடு பசுமாடை கட்டி வச்சுருப்போம். அந்த லட்சுமியை பார்த்துட்டு உள்ளே போ இதெல்லாம் பார்த்துட்டு போனாங்கன்னா அவங்களுடைய மன அழுத்தங்கள் கொஞ்சம் குறையும். கவலைகள் எல்லாமே கேட்டுக்கு வெளியில் விட்டுறணும். உள்ளே வரும்போது சந்தோஷத்தை மட்டும்தான் பகிர்ந்துக்கிறணும் தவிர கவலைகளை உள்ளே கொண்டு வந்துடக்கூடாது. இந்த கவலைகளை கொண்டு வந்தாலும் கோபத்தில் இந்த காடி தூக்கி அங்கிட்டு போடி தூக்கி அங்கிட்டு போன அதெல்லாம் விபத்துகள் வர்றதுக்கான பெரிய வாய்ப்புகள் இருக்குது. வேலை செய்கிற எல்லாத்துக்குமே நான் சொல்கிறேன், கவலைகள் எல்லாமே வந்து கம்பெனியோட கேட்டுக்கு வெளியே விட்டுறணும். உள்ளே வரும்போது பார்த்தீங்கன்னா சந்தோஷத்தை மட்டும்தான் நிறைஞ்சால் மட்டும்தான் அந்த இடத்துல வந்து நம்ம விபத்தை தவிர்க்க முடியும்னு சொல்லி சொல்லிக்கிறேன். குழந்தைகள் தொழிலாளர்கள் அதில் வந்து நம்பர் ஒன்னாக வந்து சிவகாசி தான் இருந்தது. இன்றைக்கி அது ஜீரோ ஆயிடுச்சு. கிடையாது. எங்கிட்ட வந்து நீங்கள் எந்த கம்பெனிலாம் போய் எடுத்துக்கலாம், குழந்தைகள் மட்டும் இருக்க மாட்டாங்க. அதை ரொம்ப கொண்டு வரேன் சார். இன்றைக்கி எல்லாமே படித்து எல்லாமே நல்லா படிப்புக்கு போயிட்டாங்க. அதனால் குழந்தைகள் இல்லை. எல்லா வீட்லேயுமே வந்து பார்த்தீங்கன்னா பிள்ளைகளை படிக்க வச்சு நம்ம தான் பைராசில் வேலை பார்த்துட்டோம், பட்டாசு கம்பெனியில் வேலை பார்த்துட்டோம், நம்ம பிள்ளை போய் வேலை செய்யக்கூடாது அப்படிங்கிறத ஒவ்வொரு தாய் தகப்பனும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்காங்க அதில் வந்து. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நான் பைராசில் தான் பிறந்தேன் வளர்ந்தேன், அந்த மாதிரி தான் என்னுடைய காலகட்டங்க. இன்றைக்கி ஏன் பிள்ளை பைராஸ்குள்ள இல்லை, பட்டாசு கம்பெனிக்குள்ளே கிடையாது, படித்து வேறு வேலைக்கு போயிடுச்சு. அந்த மாதிரி எல்லாருடைய தாய் தகப்பன் பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து படிக்க வச்சு ஆளாக்கி பெரிய பெரிய லெவலுக்கு கொண்டு போயிட்டாங்க. அதனால் குழந்தைகள் தொழிலாளர் இங்கே இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை.
இந்த வருஷமும் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய புது வெரைட்டிஸ் கலெக்ஷன்ஸ் நிறைய இறக்கியிருக்காங்க. ஒவ்வொன்றா கூட அது என்னன்றதை கூட காமிக்கிறேன் பாருங்கள். ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா பீஸா. இதில் வந்து ஆறு ஆறு பீசஸ் இருக்கும். ஒவ்வொன்றும் ஒரு ஷவர் டைப்பு.
ரேஸ் கார் இது வந்து சுமார் ஒரு இரநூறு மீட்டர் அளவுக்கு சதுன்னு போகும். அதை வந்து எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா அட்டைப்பெட்டில் போட்டிருப்பாங்க. நம்ம ஃபேக்ட்ரியில் மட்டும் பிளாஸ்டிக்கில் போட்டிருப்போம். எது எதுக்காண்டி இந்த மாதிரி பிளாஸ்டிக்கில் போட்டிருக்கோன்னு பார்த்தீங்கன்னா இந்த பட்டாசை வந்து யூஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சின்ன பிள்ளைய வந்து விளாடுறதுக்கு யூஸ் பண்ணுறதுக்காண்டி பிளாஸ்டிக்கில் போட்டு இந்த பட்டாசை வந்து இந்த வருஷம் நம்ம ரிலீஸ் பண்ணியிருக்கோம்.
அடுத்து பார்த்தீங்கன்னா வாட்டர் மெலன். இது three fountain different of fountain. Hanuman கதை. நீங்கள் இங்கே ஃபயர் பண்ணீங்க அப்படின்னா கிராக்லிங் எஃபெக்டில் உங்களுக்கு ஃபவுண்டைன் வரும்.
இது வந்து பார்த்தீங்கன்னா ஈமு கோழி லாஸ்ட் இயர் நியூ ப்ராடக்ட். எப்படி பார்த்தீங்கன்னா புஷ்வான மணி ஷவர் மாடலில் வந்து இது வந்து பின்னாடி வந்து கோழி முட்டை மணி, கோழி முட்டை போடும் பார்த்தீங்களா, அந்த மணி முட்டை இருக்கும். இது வந்து ரெண்டு பீஸில் போட்டிருப்போம்.
உங்களுக்கு சிலிண்டர் பாம்பு. இது த்ரீ டிஃப்ரெண்ட் ஸ்மோக் வந்து பிளாஸ்ட் ஆகி உங்களுக்கு கலர் பேப்பராக பறக்கும்.
இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வடிவேல் புஷ்வானம் ஃப்ளவர் பாட் டீலக்ஸ் ரெண்டு பீஸு. இது வந்து பார்த்தீங்கன்னா டைமிங்கு சும்மா ரெண்டு நிமிஷம் வரைக்கும் இருக்கும்.
ஃபோன் ஃபவுண்டைனு உங்களுக்கு ஷவர் வரும் இதில் வந்து. அடுத்து டோரிமானு. இதோட தலையில் சக்கரம் சுற்றும், ப்ளஸ் வந்து இதோட ஃபவுண்டைன் ஒன்று சேர்ந்துருக்கும்.
இது வந்து மதுரை மல்லி மூணு பீஸ் இருக்கும் இந்த பாக்ஸில் வந்து. எப்படி பார்த்தீங்கன்னா மதுரை மல்லி மொதல் வந்து கொத்தா வருமா, அது மணி கொத்தா வரும் சவர் மணி. அதுக்கப்புறம் வந்து மதுரை மல்லி வந்து காஞ்சி போச்சுன்னா உதிரும் பார்த்தீங்களா, அந்த மணி லாஸ்ட்டில் வந்து உதிர்ந்து போகும். இதோட ஃபங்க்ஷனே அதான்.
இது பார்த்தீங்கன்னா கிட்டாரு. இது நீங்கள் இங்கே ஃபயர் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ஷவர் டைப் வரும். அந்த தீப்பொறி மேலே பட்டாலும் உங்களுக்கு ஒன்றும் ஆகாது. இது உங்களுக்கு பஸ் ஃபவுண்டைனு.
Three different of fountain.
இது வந்து பேட்டு லாஸ்ட் இயர் தான் நம்ம யூஸ் பண்ணியிருப்போம். எல்லாருமே ஒருத்தவங்க ஸ்மோக்கு போட்டிருப்பாங்க, இன்னொருத்தவங்க பிளாஸ்ட் ஆகி கலர் பேப்பர் வரும். ரெண்டுமே இருக்கும், மிக்சிங் ஐட்டமாக தான் வரும்.
ஜங்கிள் ஃபேண்டசி, இது வந்து த்ரீ டிஃப்ரெண்ட் ஆஃப் அனிமல்ஸ் இருக்கும். ஒவ்வொரு அனிமல்ஸோட மவுத்துலேருந்து உங்களுக்கு ஃபவுண்டைன் வரும். எங்களோட மக்களோட வாழ்க்கை வந்து ரொம்ப கஷ்டமானது தான். நம்ம டிவியில் கூட பார்த்துருப்பீங்க, அங்கே பிளாஸ்ட்டு இங்கே பிளாஸ்ட்டு அப்படின்றதெல்லாம் பார்த்துருப்பீங்க. ஸோ அதை பற்றிலாம் எங்களுக்கு எந்த ஒரு அச்சீவும் கிடையாது. ஏன் அப்படின்னா சின்ன வயசுலேருந்தே இதை பார்த்து நாங்கள் ஊறி போனதுனால எங்களுக்கு இதை பற்றி ஒரு பெருசாக ஒரு விஷயமும் இருக்காது. எங்களோட இந்த ஒரு நாள் தீபாவளி அது அதுக்காக எங்கள் மக்களோட உழைப்பு வந்து வார்த்தையால் வர்ணிக்கவே முடியாது. என்னதான் பல பல பலன்னு பட்டாசு காட்டினாலும் அதுக்கு பின்னாடி ஒரு கடுமையான உழைப்பு அப்படின்ற ஒன்று இருக்கிற இருக்கிறத நினச்சி எங்கள் சிவகாசியை பற்றி நானே பெருமை கொள்கிறேன்.
பட்டாசுனா மாசு அப்படின்னு வெளியே இருக்கிற அழகான விஷயம். ஆனால் இதுக்குள்ளே ரொம்ப கஷ்டமான விஷயங்கள் இருக்குது. ஏன் தெரியுமா? No gain no pain. ஆமாங்க, ஒரு கெயின் வேணும் அப்படின்னா கண்டிப்பாக அங்கே ஒரு பெயின் இருக்கும். ஒரு ஒரு பெயினுக்கு பின்னாடி ஒரு ஒரு கெயின்னா பச்சை குழந்தையிலேருந்து வயதான பெரியவங்க வரைக்கும் வேலை பார்க்குற இடம் இந்த நகரங்க. எங்களுடைய நகரத்தில் ரொம்ப ஸ்பெஷலாக சொல்லணும் அப்படின்னு சொன்னால் நிறைய பட்டாசு ஃபேக்ட்ரிஸ் இருக்கும். ஒன்று ஒன்றுலையும் சம்பளம் அதிகமாக இருக்கும். ஆனால் அங்கே வேலை பார்க்குற மக்களை பார்த்தீங்கன்னா ரொம்ப ஏழ்மையாக எளிமையான வீட்டிலேருந்து பணத்துக்காக வந்து வேலை பார்க்குறவங்க நிறையா இருக்குங்க. அந்த ஒவ்வொரு பட்டாசு, நீங்கள் வெடிக்கிற லட்சுமி வெடி, நீங்கள் வெடிக்கிற சரஸ்வதி வெடி, இந்த மாதிரி பல வெடிகளுக்கு அதில் ப பல ப்ராசஸ் இருக்கும். அந்த பல ப்ராசஸில் அந்த கவரை ஒட்டி காய வைக்கிறதா இருக்கட்டும், அந்த கவருக்குள்ளே மருந்து வைக்கிறதா இருக்கட்டும், வீட்டிலேருந்தே செய்யக்கூடிய பல பெண்கள் எங்கள் சிவகாசி மாநகரத்துக்கு நீங்கள் வந்தால் பார்க்கலாம். வாழ்வதற்கு மிகப்பெரிய வாழ்வாதாரம் எங்களுடைய குட்டி ஜப்பான் சிவகாசி.
தீபாவளியன்று நம் வீடுகளில் ஒலிக்கும் ஒலிக்காக தினமும் உழைக்கும் ஆயிரக்கணக்கான கைகள். சிவகாசி தீயிலே பிறந்த ஒளி, அது இன்னும் எரிகிறது. பட்டாசு உருவாக்கும் ஊர் என்பது பெருமையாகத்தான் இருக்கிறது. ஆனால் அந்த ஒளியின் பின்னாலிருக்கும் இருள் ஒளியை கொடுக்கத்தான், அழிக்க அல்ல.